அப்பா.
என்னப்பா நீங்களா? எங்க இவ்வளவு தூரம்?
ராஜாவை எப்படி தனியா அனுப்புறது? அவனுக்கு துணையா வந்தேன். ஆமா, நீங்க இங்க தனியா
துணைக்கு யாரும் இல்லை, அதனால தனியா இருக்கேன்.
எவ்வளவு நேரமா?
எத்தனையோ காலமா
கடந்த காலத்தை நினைச்சு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
அந்த நினைவுகளை எல்லாம் எப்படி மறக்கிறதுன்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
நான் வரேன்.
ஆண்டி சாப்பிட்டு போங்க ஆண்டி. அப்பா அப்பா, சாதம் பத்தலைன்னா நான் குறைச்சு சாப்பிட்டுக்கிறேன். ஆண்டிய சாப்பிட சொல்லுங்கப்பா.
இந்த ஏழை வீட்டுல சாப்பிடுறதுல ஆட்சேபனை இல்லையே.
ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் வயிறு ஒண்ணுதான். வாங்க சாப்பிடலாம். ராஜா, இந்த பிளேட் யாருக்கு? யாராவது விருந்தாளி வராங்களா?
இந்த பிளேட் எங்க அம்மாவுக்கு. ஆனா நீ உட்காரல ஆண்டி.
உங்க அப்பா என்ன சொல்லுவாரோ?
இந்த வீட்டுல எல்லாமே என் மகனுடைய இஷ்டம் தான். தாராளமா உட்காருங்க.
Thanks.
Welcome.
Radha என்ன வரல?
இன்னும் வரல சார்.
ஆண்டி நீ இங்கே இரு, நான் பீடா வாங்கிட்டு வரேன்.
கொடுங்க, நான் கழுவுறேன்.
வேண்டாம், வீட்டுக்கு விருந்தாளியா வந்தவங்க கிட்ட வேலை வாங்குறது அவ்வளவு மரியாதை இல்லை.
அவ்வளவு மரியாதை தெரிஞ்சா நான் ஒண்ணு கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுவீங்களா?
பதில் சொல்ல முடியாதது எதையும் கேட்காது.
கோபி, ராஜாவோட அம்மா யாரு?
அவ ஒரு தேவதை.
அந்த தேவதையை நீங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
இல்ல, அவதான் என்ன காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
அப்புறம் ஏன் உங்களை விட்டுட்டு போயிட்டா?
நான் ஏழைன்னு அவ தெரிஞ்சுக்கிட்டா.
இல்ல, நீங்க ரொம்ப நல்லவரு, உத்தமர்னு தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டாளோ என்னமோ.
நீ பெரிய புத்திசாலி, என்னை பத்தி ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க.
உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே உங்களை பத்தி தெரிஞ்சிருந்தா நான் எவ்வளவோ நிம்மதியா இருந்திருப்பேன்.
என்ன செய்யறது ராதா, சுட்டதுக்கு அப்புறம் தான் நெருப்புன்னு தெரியுது.
இந்த கல்யாணத்துல உங்களுக்கு என்ன கிடைச்சது?
ரோஜா மாதிரி ராஜா கிடைச்சா மறக்க முடியாத பல அனுபவங்கள் கிடைச்சது.
நான் அதை கேட்கல, எவ்வளவு பணம் கிடைச்சது?
பணமா?
ஆமா, என்ன கல்யாணம் பண்றதுக்காக 3 லட்சம் வேணும்னு எங்க அப்பாவை நீங்க கேட்கல?
நானா?
என் ஞாபகம் இல்லையா? என் தலையெழுத்து இப்படி மாறினதுக்கு காரணமான உங்க கையெழுத்த நீங்களே பாருங்க.
அன்புள்ள ராதாவுக்கு எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. அந்த திருமணத்திலிருந்து நான் விடுபட வேண்டும் என்றால் என் மூத்த மனைவிக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும். நான் உன் தந்தையிடம் கேட்டேன், அவர் மறுத்து விட்டார். நான் உனக்கு தேவை என்றால் பணம் எனக்கு தேவை. உன் பதிலை விரைவாக எழுதி ராமுவிடம் கொடுத்து அனுப்பவும். ராதா, இந்த லெட்டர்.
ராஜாவோட காலை குணப்படுத்துற வரைக்கும் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
சொல்லுங்க கோபி, இந்த லெட்டரை நீங்களா எழுதுனீங்க?
குழந்தைய பத்தி தாய்க்கோ தாயை பத்தி குழந்தைக்கோ எப்பவுமே தெரியக்கூடாது.
ஏன் கோபி பேச மாட்டேங்கிறீங்க? இந்த லெட்டரை நீங்க எழுதுன சொல்லுங்க பிளீஸ் கோபி.
இன்னைக்கு தான் என் வாழ்க்கையிலேயே முதல் தடவையா உண்மையை பேசக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் ஏன் போய் பேசணும்? இந்த லெட்டரை நான் தான் எழுதுனேன்.
நீங்க இவ்வளவு பெரிய மோசக்காரன்னு தெரிஞ்சு கூட உங்களை என்னால மறக்க முடியாம துடிக்கிறேன்னு அது என் துரதிருஷ்டம்.
நீ இப்பவாவது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டியே, அது என்னுடைய அதிர்ஷ்டம்.
கோபி, உங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம சொல்லுங்க. நீங்க என்ன காதலிக்கிறீங்க, மனப்பூர்வமா விரும்புறீங்க, உண்மைதானே?
இல்ல,
கோபி பிளீஸ் உண்மையா சொல்லுங்க.
உண்மையை தான் சொல்றேன்.
நீங்க என்ன விரும்பலன்னு ராஜா மேல சத்தியமா சொல்லுங்க.
என் மகன் ராஜா மேல சத்தியமா சொல்றேன். என் வாழ்க்கையில் அவனை பெத்த தாயை தவிர வேற யாரையுமே நான் விரும்பல.
ஆண்டி, ஆண்டி, ஏப்பா ஆண்டி போயிட்டாங்க?
அவங்க நினைச்சா போவாங்க, நினைச்சா வருவாங்க. கமான்.
உட்கார் உட்கார்.
என்ன மாஸ்டர் பண்றீங்க?
என்னையும் பாக்குற?
என்ன சார் உருட்டி விட்டுட்டீங்க?
ஏன் தப்பா நினைக்கிற? இது வந்து உருட்டு ஸ்கேட், உடம்பு இழைக்கிறதுக்கு.
அப்புறம்
அப்புறம் வெயிட்ட குறைக்கிறதுக்கு இழுப்பு ஸ்கேட்டிங்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
நான் சொல்றபடி நீ பண்ணணும். என்ன நீ நண்டுபிடி போடுற? புடிய விட்டாத, புடிய விட்டாத. லதா, லதா, என்ன இதுவரைக்கும் யாருமே இப்படி பிடிச்சதில்லை.
நானும் தான்
நம்புறேன், நம்புறேன். ஆமா, உங்க அப்பா இந்த புடிய கழட்டி விட்டுற மாட்டாரு?
எங்க அப்பா நான் சொல்றபடிதான் கேட்பேன்.
அவன் அப்பா, அவன் அப்பா, அப்பா, அப்பா. நமக்கு எந்த ஊரு?
நான் பிறந்தது கள்ளக்குடி.
கள்ளக்குடி. கள்ளக்குடி பிறக்க வேண்டிய இடத்துல தான் பிறந்திருக்கிறேன்.
இப்ப இருக்கிறது பீரிமேடு.
பீர் மேடு, பீர் அதான் பீப்பா மாதிரி இருக்கிற உன்னை நான் இறக்க வச்சிருக்கேன். நீ இப்படி வா.
என்னங்க ஆண்டி, எங்க அம்மா இருந்தா எனக்கு இப்படிதானே ஓட்டி விடுவாங்க. என்ன ஆண்டி?
ஒண்ணு இல்ல ராஜா, உனக்கு அம்மா என்ன இப்படி ஊட்டி விட்டு சந்தோஷப்படுறதுக்கு எனக்கு மகன் இல்லை.
வருத்தப்படாதே ஆண்டி, என்ன உன் மகனாவே நினைச்சுக்கோ.
ராஜா, ராஜா.
பொண்ணு உடம்பு இழைக்கணுங்கிறக்கா ஸ்கேட்டிங் கத்துக்கு வந்தா, வந்தவரும் ஒரு சுத்து பெருத்திருக்கா. என்னம்மான்னு கேட்டா கல்யாணத்துக்கு பிறகு இழைச்சிக்கிறப்பான்னு சொல்றான். கல்யாணத்தை பண்ணி பையனை வீட்டோட வச்சுக்கணும்னு எனக்கு யோசனை. இதுல உங்களுக்கு கூட அப்ஜெக்ஷன் இல்லையே?
எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்ல. பையன் வீட்டோட இருந்தா பொண்ணு இழைச்சிருவா, உண்மைதான். ஆனா பையன்
எதையாவது சொல்லி குழப்பி காரியத்தை கெடுத்துறாத. எனக்கு வாச்சிருக்காரே மாமனாரு, ஒரு பெரிய சமுத்திரம்.
சமுத்திரத்தை நீ கலக்கிடுவிய.
கத்தவரலையே நேற்ற
என்னமோ குடியும் குடுத்தனமா இருன்னு சொல்லுவாங்க. குடிய விட்டுடு, குடுத்தனமா இரு.
எனக்கு தெரியாதா?
லதா வா போலாம். ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அநியாயம் எங்காவது விட்டுங்களா? கொஞ்சம் பாருங்களேன்.
கவலைப்படாதீங்க, ஏதோ சின்ன சிறுசுகள் தெரியாம செஞ்சிருச்சு, இனிமே அப்படி செய்ய மாட்டாங்க.
அதுக்கு இல்லைங்க, யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம அரை பாட்டில் வீணா போச்சுங்களே.
குடும்பமே கொடுத்தா போல இருக்கு.
காசு எனக்கு தெரியும், நீங்க வாங்க. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன், பச்சை குழந்தை மாதிரி கொண்டுறோம் பாட்டில் என்ன முன்ன பின்ன பத்திரிகை தர உங்களுக்கு தெரியும். கூட்டிட்டு வாங்க பொண்ணு.
தாத்தா தாத்தா, குதிரை விளையாட்டு விளையாடுவோமா?
குதிரை விளையாட்டா அப்படின்னா?
உனக்கு தெரியாத? நீ குதிரை, நான் இளவரசன்.
அந்த விளையாட்டா? வா.
குனிஞ்சுக்கோ.
சரி ஏறி உட்கார்.
செல் செல் குதிரை சவாரி குதிரை, செல் செல் குதிரை சவாரி குதிரை, செல் செல் குதிரை சவாரி குதிரை, செல் செல் குதிரை சவாரி குதிரை.
முதலாளி முதலாளியாவது பெருசாலியாவது எங்க வந்த? என்ன விஜயத்தை சொல்லியா?
ஒண்ணுமில்ல.
ஒண்ணு இல்லைன்னா ஏன் வந்த?
அதுல பாருங்க.
எதுல?
கணக்குல.
நீயே பாரு.
நேத்துக்கு கணக்குல 10 பைசா, டோட்டல்லையும் உதைக்கிறது கூட்டல்லையும் உதைக்கிறது.
இனிமே நீ இங்க நின்னா நான் உதப்பேன்.
10 பைசா
உதப்பேன்.
ஐயோ பாவம், மொள்ள மொள்ள ஏந்து.
தாத்தா, யார் வந்தாலும் ஏன் இப்படி பயப்படுற?
என் விதிப்பா, நான் யார கண்டாலும் பயந்து சாக வேண்டியிருக்கு.
தாத்தா, இனிமே நீ பயப்படாத. உனக்கு ஏதாவது ஆபத்துன்னா எங்கிட்ட சொல்லு.
ராஜா ராஜா, உன்கிட்டே சொல்றப்பா, உன்கிட்டே சொல்ற ராஜா. வேற யாரு இருக்கா எனக்கு? உன்கிட்டே சொல்றப்பா.
ராஜா ராஜா,
அப்பா, இனிமே நான் ஸ்கேட்டிங் பண்ணவே முடியாதப்பா.
ஏப்பா முடியாது? நீ ஸ்கேட்டிங் பண்ணதான் போறேன், அதை நான் பார்க்க தான் போறேன். டாக்டர் தான் சீக்கிரம் உன்னை குணப்படுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. சீக்கிரம் குணப்படுத்துறேன்னு சொல்லியிருக்காரு.
அவன் காலை குணப்படுத்துற வரைக்கும் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சேலஞ்ச் பண்றேன்.
அதுக்கும் உங்க கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம்?
டாக்டர் அங்கிள், எனக்கு கால் சீக்கிரமா குணமாயிடும், உங்க கல்யாணமும் சீக்கிரமா நடக்கும்.
அப்படின்னா டாக்டர் ரமேஷ், நீங்க கல்யாணத்துக்கு பொண்ணு கூட செலக்ட் பண்ணிட்டீங்களா?
Yes doctor.
Ramesh, ராஜாவோட லேட்டஸ்ட் எக்ஸ்ரே ரிப்போர்ட் வந்திருக்கு. ஜாயிண்ட்ல கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்.
என்ன ஞாபகம் இருக்குதாம்மா?
Yes doctor.
அப்ப பார்த்த மாதிரி தான் இப்போ இருக்கிறேன்.
டாக்டர், ராதா உங்களுக்கு தெரியுமா?
ஓ எஸ், நல்லா தெரியும். ராதா என்னுடைய ஸ்டூடெண்ட், வெரி இன்டெலிஜென்ட் கேர்ள். ஏம்மா, நீ அந்த பையனே கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
இல்ல.
ஏம்மா, பெரியவங்க ஒத்துக்கலையா இல்ல உங்களுக்குள்ள ஏதாவது?
ஆமா, எங்களுக்குள்ளதான் கொஞ்சம் மன வருத்தம். Excuse me doctor.
பாவம், ரொம்ப நல்ல பொண்ணு. Bad luck.
என்ன பேட் லக்? அவ யாரையாவது காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலா?
டாக்டர், காலையில ஆபரேஷன் பண்ண பேஷண்ட்டுக்கு இப்பதான் சுய உணர்வு வந்திருக்கு.
Excuse me doctor, 2 tablets twice a day.
Excuse me doctor, ராஜாவுக்காக நீங்க எழுதி கொடுத்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நீங்க ரூம்ல போய் உட்காருங்க.
கோபி, நீயா? நீ இங்கதான் இருக்கியா? ஆமா டாக்டர், என் பையனுக்கு போலியோ ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கதான் அட்மிட் பண்ணிருக்கேன். அப்படின்னா அந்த ராஜா? எஸ் டாக்டர், ஏமா. ஐ சி. அப்போ நீ வேற பெண்ண கல்யாணம் செஞ்சுக்கிட்டியா? ஆமா, நீயும் ராதாவும் கல்யாணம் செய்துக்கிறதா முடிவு பண்ணிருந்தீங்கல்ல, அப்புறம் ஏன் கல்யாணம் செய்துக்கல? டாக்டர், நினைக்கிறதுக்கு தான் மனுஷனுக்கு உரிமை இருக்கு. ஆனா அதை முடிச்சு வைக்க வேண்டியது ஆண்டவன் கையில இருக்கு. காதலிக்கிறதே பாவம் நான் நினைக்கிறேன். பாவம் இல்ல டாக்டர், ஏழைகளுக்கு அது ஒரு சாபம். ராஜாவுடைய அம்மா இப்ப எங்க இருக்காங்க? பிறந்தோடனே அவனை அனாதையா விட்டுட்டு அவ போயிட்டா doctor. I am terribly sorry. ஏன் மிஸ்டர் கோபி, ராஜாவை ஆதரிக்கிறதுக்கு எப்படி ஒரு தாய் வேணும்? இப்போ நீ ஏன் ராதாவை கல்யாணம் செய்து கூடாது? சாரி டாக்டர், மரத்து போன உடம்பா இருந்தா வெப்பத்தை ஏற்படுத்தி மறுபடியும் இந்த உடம்புக்கு உயிர் கொடுக்கலாம். ஆனா உடஞ்சு போன இந்த இதயத்திலே இனிமே வேற எதுக்குமே இடம் கிடையாது. அப்படின்னா ராதாவை தயவு செய்து அந்த பேச்சை விட்டுடுங்க. கோபி.
டாக்டர், நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும். கோபிக்கு ராதாவுக்கு என்ன தொடர்பு, அதை எனக்கு விளக்கமா சொல்லணும்.
கோபி, டாக்டர் ஆனந்த் இங்கதான் இருக்கார் தெரியுமா?
நான் கூட சந்திச்சேன். அவர் உன்கிட்ட ஏதாவது கேட்டாரா?
ஆமா, ரமேஷ்க்கு முன்னாலே நம்ம தொடர்பை பத்தி கேட்டார். இப்ப என்ன நடக்க போகுதோ தெரியல.
ராஜா,
ஜெர்மன்ல ஒரு தடவை எப்படித்தான் நடந்துச்சு. தாய் பக்கத்துல இருக்கும் போதே குழந்தைக்கு இன்ஜெக்ஷன் போட்டேன். பையன் வீல்னு கத்திட்டான். தாய் பதறி துடிச்சு போயிட்டான். ஒன்ன மாதிரி.
அப்படின்னா ராஜாவுக்கு நான் தான் தாயின்னு சொல்றீங்களா?
அப்படின்னு நான் சொல்லல.
வேண்டாம் அங்கிள், இன்னொரு இன்ஜெக்ஷன் வேண்டாம் அங்கிள்.
ரமேஷ், இந்த இன்ஜெக்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங். ஒரு இன்ஜெக்ஷன் அவனால தாங்க முடியல. மறுபடியும் எதுக்காக?
டாக்டர் ராதா, இவன் என்னுடைய பேஷண்ட். இது நான் ட்ரீட் பண்ற கேஸ். நோயாளி தாங்குவானா தாங்க மாட்டானாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இதை பார்த்து உன்னால பொறுக்க முடியலன்னா வெளியே போடு. மிஸ்டர் கோபி, நீங்கள் வெளியே போய் நில்லுங்க. இங்க என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் யாரும் உள்ள வரக்கூடாது. I am close the doors behind you.
Uncle, எங்க அப்பா இங்கே இருக்கட்டும்.
அப்பா, அப்பா, இங்க வாங்கப்பா.
இது உன் வீடு இல்ல, ஹாஸ்பிட்டல். அப்பா வா அப்பா, வாயை மூடிட்டு பேசாம படு.
அங்கிள், இன்ஜெக்ஷன் வேண்டாம் அங்கிள், வலிக்குது.
இன்ஜெக்ஷன் வேண்டாம் சொல்றதுக்கு நீ யாரு? நர்ஸ், இவனை இழுத்து பிடிங்க.
அங்கிள் வேண்டாம்.
என்ன காரியம் செய்துட்ட? You rascal! Rascal! Shut up! Shut up! Keep quiet!
Ramesh,
அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே அங்கிள்.
Shut up! Shut up and stop it!
ரமேஷ்,
அடிக்காதீங்க அங்கிள், அடிக்காதே,
வாய மூடு.
அடிக்காதே. நான் இங்க இருக்க மாட்டேன்.
படு. இங்கதான் இருக்கணும்.
நான் அப்பா கிட்ட போறேன். அப்பா, என்ன அடிக்காதே.
Keep quiet! Shut up! Shut up!
Ramesh,
Keep quiet! Keep quiet!
அப்பா, நான் இங்க இருக்க மாட்டேன். அப்பா கிட்ட போறேன்.
அப்பா கிட்ட போறியா? எப்படி போறேன்னு பாக்குறேன்.
அப்பா கிட்ட போறேன். அம்மா, அப்பா.
நடக்க முடியாத கழுதை போறேன்னு சொன்னியே. போடா. Come on, go.
அப்பா, அங்கிள் என்ன அடிச்சுட்டாருப்பா.
ராஜா, பரவாயில்லப்பா, பரவாயில்லப்பா.
ரமேஷ், நீ என்ன காரியம் செஞ்ச?
ட்ரீட்மெண்ட்.
இல்ல, எங்க மேல இருக்கிற வஞ்சத்தை நீ தீர்த்துக்கிட்ட.
ராதா,
எனக்கு தெரியும் ரமேஷ், எனக்கும் கோபிக்கு இருந்த உறவை பத்தி டாக்டர் ஆனந்த கிட்ட சொல்லிட்டாரு. உன் மனசுக்குள்ள எரியற பொறாம தீயை அடக்க முடியாம அந்த சின்ன பையனை சித்திரவதை பண்ணிட்ட
அப்படின்னு நீ நினைக்கிற. உங்க ரெண்டு பேருடைய உறவுக்கும் அந்த பையனுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
அதத்தான் நானும் கேட்கிறேன். காரணமே இல்லாம எதுக்காக ராஜாவை மிருகத்தனம் அடிச்ச?
ராதா, ராஜாவை நான் அடிச்சது தான் நீ பார்த்த, ஆனா அவன் நடந்தது நீ பார்க்கல. நீ மனுஷ தன்மையோட என்ன பார்க்கல. ராஜா மேல இருந்த பாசத்துல கோபத்தோட என்ன பார்த்த. இன்னைக்கு அவன் 4 அடி நடந்தா நாளைக்கு 40 அடி நடப்பான், ஓடுவான், விளையாடுவான், அவங்க அப்பா போல ஸ்கேட்டிங் கூட ஆடுவான்.
டாக்டர் ராதா,
ராஜா எனக்கு பேஷண்ட். ஆனா உனக்கு ஒரு தடவை உயிரை காப்பாத்தானே அவனுடைய மகன். Anything more? நீங்களா? வாங்க. நீங்களும் ஏன் அடிச்சேன்னு கேட்க வந்தீங்களா? இல்ல உங்க பையனை அடிச்சதுக்காக என்ன அடிக்க வந்தீங்களா?
டாக்டர்,
கோபி, என்ன இதெல்லாம்?
டாக்டர், டாக்டர், கடவுளுக்கு அப்புறம் கையெடுத்து கும்பிட வேண்டியது டாக்டர் தாங்கிறத நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
What do you mean?
உங்க கருணையினால இன்னைக்கு என் மகன் நடக்கிறான், நாளைக்கு ஓடுவான், என் கூட ஸ்கேட்டிங் கூட விளையாடுவான். டாக்டர், நீங்க செய்த உதவிக்கு இந்த பிறவியில எப்படி நான் நன்றி கடனை செலுத்த போறேன்?
இது கடன் இல்ல மிஸ்டர் கோபி, என் கடமை. ராஜாவை நீங்க கூட்டிட்டு போ. அவனுக்கு கால் குணமாயிடுச்சுங்கிற நம்பிக்கை ஊட்டியே அவனை வளர்க்கணும்.
அப்படி செய்யறேன் டாக்டர். டாக்டர், உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
எஸ். யாருக்கு?
ராதாவுக்கும் எனக்கும் உள்ள
மிஸ்டர் கோபி, நான் ஒரு டாக்டர், ராஜா என்னுடைய பேஷண்ட். அவனை பத்தி ஏதாவது சொல்லுங்க, கேட்கிறேன். வேற எந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்லாதீங்க. You can go.